ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பிளாக் பீஃப் கறி செய்ய போகிறோம். எப்போதும் போல் செய்யாமல் இன்றைக்கி வித்தியாசமான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பீஃப் பிளாக் கறி செய்கிறதுக்கு நம்ம க்ரீன் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொத்தமல்லி இலையை அதில் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் புதினா இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன், இப்படி உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் இஞ்சி தொலி சீவி இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவு நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் அன்றைக்கி 1/2 கிலோ பீஃபை எலும்பு எல்லாம் சேர்த்து கழுவி நல்லா வச்சுருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அந்த பீஃபோடு சேர்த்துடலாம். இப்போ எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. இப்போ கறிக்கு கொஞ்சமாக தேவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 1/4 கப் தயிர் சேர்த்துப்போம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம தயிர் மசாலா பொருட்கள்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு வைக்கிறதுனால பீஃப் நல்லா சாஃப்டாயிரும், நல்லா ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டு. இப்போ இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறிட்டு நம்ம அடுத்த மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை பற்றிக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சிடலாம். அந்த மாதிரி சட்டி கொஞ்சம் சூடாகட்டு. சட்டி சூடாகிட்டு கொஞ்சம் மல்லி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பட்டை அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் சீரகம் அதையும் இதில் சேர்த்துருவோம். ஜாதிபத்திரி, கல்பாசி, சோம்பு, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, பிரியாணி இலை, வத்தல், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கும் போது தீயை குறைவான தீயிலேயே வச்சுக்கிடுங்க, கரிஞ்சிடக்கூடாது. நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவுமே சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம்.
வயிறு பசிக்குது.
ஆ சரிம்மா சரிம்மா, நான் சமைச்சு தரேன். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம எடுத்துருவோம் இதை.
கூட கூட.
இது இப்போ நல்லா ஆறட்டு. இதில் ஒரு கிரில் பேனத்துக்கு வச்சுருவோம். இதில் அந்த தேங்காவை வச்சிடலாம்.
காய்ச்சலா.
வெங்காயத்தை இதில் வச்சுருவோம். மிதமான தீயை வச்சு தேங்காயையும் வெங்காயத்தையும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம எப்போதும் போல் சமைக்காமல் இந்த மாதிரி சுட்டு சமைக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது இப்போ நல்லா ஆறிட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு. நல்லா சுட்டாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம்.
இதை எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டு. அடுப்பில் ஒரு கடாயை தூக்கி வச்சுருவோம். இப்போ நம்ம பீஃப் ஊறி 1 மணி நேரம் நல்லா ஊறிட்டு அதை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு வேக விட்டுருவோம். கறி நல்லா வெந்து வரட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். லைட்டாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பீஃப் நல்லா வெந்து வரட்டு. மாறிட்டு வெங்காயத்தோட தோலெல்லாம் உரித்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கறி நல்லா வெந்து நல்ல மசாலாலாம் வற்றி வந்துட்டு இப்போ நம்ம சுட்டு அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போது கொஞ்சம் ஒரு கொதி வரட்டு, தேங்காவுடைய பச்சை வாசனை போகட்டு, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்து ரெடி ஆகிட்டு நல்லா இந்த அளவுக்கு கிரேவியே நல்லா ரெடி ஆகிட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.